WhatsAppல உங்கள் டே டு டே லைஃப்பில் யூஸ்ஃபுல்லான 5 காண்டாக்ட் நம்பர் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் நம்ம அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா நம்பரையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவில் ஃபஸ்ட் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்பர் தான். இந்த நம்பரை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஃப்ரீயாகவே 200+ கோர்சஸ் வந்து நீங்கள் வந்து படிச்சிக்க முடியும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அஃபிலியேட் மார்க்கெட்டிங், அப்புறம் வந்து ட்ரேடிங், அந்த மாதிரி வீடியோ எடிட்டிங், அப்புறம் வந்து சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங், அந்த மாதிரி நிறைய கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக படிச்சிக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் வந்து ஸ்கில் ஓரியன்ட் கோர்சஸ்லாம் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க ரெண்டாவது நம்பருக்கு போகலாம். இந்த நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு டீச்சராக இருக்கலாம், இல்லைனா உங்கள் பசங்களுக்கு கூட நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா இந்த whatsapp நம்பர் இருந்தால் போதும். இந்த whatsapp நம்பருக்கு வந்து நீங்கள் உங்கள் கொஷின்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் உங்கள் ப்ராப்ளம்ஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணாலே போதும், அந்த ப்ராப்ளம்க்கு என்ன சொல்யூஷன்றது வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் மூணாவது நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஆன்லைனில் இல்லை ஆஃப்லைனில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா? TV, fridge, washing machine, phone, tablet, அந்த மாதிரி நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா? உங்கள் ப்ராடக்ட் வந்து சரியில்லையா? அப்போது சரியில்லை, நீங்கள் வந்து அந்த கடைக்காரன்ட்ட வந்து சொல்கிறீங்க, அவங்க வந்து அதை ஒத்துக்காமல் வந்து அது உங்கள் பிரச்சனை தான்ற உங்கள் மேலேயே தலை பார்க்குறாங்களா? அப்போ வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த நம்பர் வந்து சேவ் பண்ணுங்கள். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா கன்சியூமர் ஹெல்ப்லைன் நம்பர். இதில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணாலே போதும், அவங்களே வந்து உங்களுக்கான தீர்ப்பை வந்து தந்துடுவாங்க. நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கிற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அடிக்கடி ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுவீங்களா? அப்போ இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் புக் பண்ணும்போது உங்கள் சீட் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்காது. ஸோ நீங்கள் உங்களோட PNR number வந்து இதில் வந்து போட்டு வச்சுக்கிட்டால் போதும். இதுவே வந்து உங்களோட சீட் நம்பர், நீங்கள் எந்த கம்பார்ட்மெண்ட்டில் போய் நிற்கணும், அதாவது எந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஏறணும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு இந்த நம்பர் வந்து தெரிவிச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு ட்ரெயின்லேயே வந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணணுமா? நீங்கள் இப்போ ட்ரெயினில் போயிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு பசிக்குதுனாக்கா இந்த whatsapp நம்பரில் நீங்கள் வந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்களே வந்து அடுத்த ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர். நம்ம வீட்டில் இருக்க நம்மளுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட், நம்ம ஃப்ரெண்ட், அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். இந்த நம்பர் அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுனால அவங்களோட பீரியட் சைக்கிளை வந்து அவங்க வந்து பார்த்துக்க முடியும். அவங்க எப்படியா ஹெல்த்தியாக இருக்கலாம், என்னென்ன சாப்பிட்லாம்ன்றதை பற்றி எல்லாம் வந்து அது வந்து காமிச்சிடும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்குனாக்கா அவங்களுக்கு வந்து இந்த நம்பர்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட சந்திக்கிறேன். Thank you.